அது ஜெயலலிதாவிடம் அமைச்சர்கள் பூச்செண்டு கொடுப்பது போல இருந்தது. நீங்க ஒரு கட்டுரையை வந்து ஒருத்தரால எவ்வளவு நேரம் வாசிக்க முடியும்? அதுதாங்க கணக்கு. ஒரு மூணு பக்கம் நாலு பக்கம் வாசிக்க முடியும், அதுக்கு மேல யாருமே வாசிக்க மாட்டாங்க. அந்த எழுதும் போது ஏழு வார்த்தைகளுக்கு மேல் ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்றது இல்லை, அவ்வளவுதான். அதாவது வாசித்த பிறகு கடந்து போயிடணும் ஒருத்தர். என்னன்னு திரும்பி ரிவர்ஸ் பண்ணி பார்த்தாச்சுன்னா அது எழுத்தின் தோல்வி. ஆக வாசிப்பு என்பது உங்களை வந்து அன்றாட செயல்களில் வாசிப்புக்கு ஒரு இருபது நிமிடமாவது ஒதுக்குங்கள். எதுக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கணும், இதுக்கு இவ்வளவு நேரம், இருபது நிமிஷம் வாசிப்போம். என்ன வாசிக்கணும்லாம் பார்க்காதீங்க, எதுனாலும் வாசிங்க. நாம் சமூகத்திற்காக எழுதவில்லை என்றால் யாருமே எழுதப்பட எழுத மாட்டாங்க. காரணம், அந்த எழுதாத நேரத்தில் என்ன செய்யலாம் செய்வாங்கன்னா, வேறொரு சமூகம் இந்த இடத்தை ஆக்கிரமிக்கும். ஆக்கிரமித்த பிறகு சொல்றதுக்கே ஆள் இருக்காது. யாரு எழுதுவாங்க, யாரு சொல்லுவாங்கன்னு இருக்காது, ஆள் இருக்காது. அவர்கள் சொல்லுவதுதான் வேதமாக இருக்கும், இதிகாசமாக இருக்கும், உபநிடதமாக இருக்கும், இன்றைய கால வரையறையாக இருக்கும். அதற்கு நாம் இடம் கொடுக்க போகிறோமா? இலக்கிய ஆர்வலர்களுக்கும் பேராசிரியர் மற்றும் பல்துறை சார்ந்தோர் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். திரு கணேசன் அவர்கள் இரண்டு நிகழ்வுகளை ஒன்றாக்கி இருக்கிறார். இந்த திருமண இருபத்தைந்தாவது ஆண்டு திருமண விழா, இந்த திருமண ஆண்டு விழாவை குறித்து திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசிய பிறகுதான் எனக்கு அதை குறித்து பேசலாம் என்று தோன்றியது. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன்னா வைக்கணும்னு அவருக்கு ஐடியா வந்தது நல்ல விஷயம். காரணம், பெரும்பாலும் ரெண்டு காம்போக்குள்ளுக்கு வராது அது, புத்தக வெளியீடும் திருமண விழாவும். ஏன்னா புத்தக வெளியீடு என்பது நண்பர்களோடு குழாவி செய்வாங்க செய்வாங்க. அதுல குடும்பத்தை கொஞ்சம் தள்ளியே வச்சிருப்பாங்க. கணேசன் அதில் வித்தியாசமாக சிந்தித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் அவருக்கு. அவரு ஸ்டேஜில் புத்தகம், எனது கல்லூரி தோழர், சட்டக்கல்லூரி தோழர் ஹென்றி டிஃபைன் அவர்கள் நூலை வெளியிட்டு ஆளுக்கு ஒரு பிரதி கொடுக்கும் போது கணேசன் அவர்கள் கையிலும் ஒரு பிரதியை கொடுத்தார். அவர் அவருடைய மனைவியை மேடைக்கு அழைத்து அதை கொடுக்கும் போது பார்க்கணுமே, அவ்வளவு பவ்யமாக கொடுத்தார். அதை சிலர் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஜெயலலிதாவிடம் அமைச்சர்கள் பூச்செண்டு கொடுப்பது போல இருந்தது.
இருபத்தைந்தாவது ஆண்டு மணவிழா என்க என்கிற போது அது ஒரு மகத்தான விஷயம். வாழ்க்கை என்பது வேறு, வாழ்வது என்பது வேறு. இன்னைக்கு வாழ்க்கைன்னா என்ன? எல்லாரும் பிறக்கிறோம், ஏதோ வாழ்றோம், வளர்றோம், வேலைக்கு போறோம், ரிட்டையர்மெண்ட் ஆகிறோம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், செத்து போயிடுறோம். இது வாழ்க்கை. வாழ்வது என்பது வேறு. வாழ்வது என்பது பயனுற, மானுடம் பயனுற வாழ்க என்று பாரதி சொன்னானே, அது வாழ்க்கை. அதுக்கு நாம ஏதாவது விட்டு செல்ல வேண்டும். நான் பீப்புள்ஸ் வாட்சில் ஹென்றி டிபைன் அலுவலகத்தில் தான் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தகத்தை வாசித்தேன். நான் வாழ்ந்தேன் என்பதற்கு சாட்சியாக ராமச்சந்திரன் என்பவர் எழுதிய புத்தகம் இன்று மனதில் இருக்கிறது. யோசிச்சு பாருங்கள், ராமச்சந்திரன் எனக்கு தெரியாது. அந்த பதினைந்து வாழ் ஆண்டுகளாக ஒரு வரி என் மனதில் நின்று கொண்டு இருக்கிறது என்றால், ஒருத்தன் வாழ்ந்ததற்கு சாட்சியா ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறான், அந்த புத்தகம் நிற்கிறது. அதுதான் வாழ்க்கைங்க. பிறருக்காக வாழ்வது என்பது வாழ்க்கை. வாழ்வது பிறருக்காக வாழ்க்கை வாழ்வது என்பதுதான் வாழ்வது. அது நம்ம சொல்லால் இருக்கலாம், செயலால் இருக்கலாம். அதை எழுத்தால் சாதித்திருக்கிறார் கணேசன் அவர்கள். அவருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அவர் ஜெயக்குமார் சார் பேசிட்டு போனதுனால சொல்றேன், கணவன் மனைவியுடைய புரிதல் பற்றி சொன்னாங்க. இன்றைக்கு இயல்பான வாழ்க்கை என்பது கொஞ்சம் அருகி வருகிறது. விட்டு கொடுத்தலும் விலகாதிருத்தலும் தான் இன்றைய வாழ்க்கையின் சூத்திரமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்தல்னா என்னது? விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு போறது இல்லை. மனைவிக்கு விட்டு கொடுத்தல், அதே நேரத்தில் விலகாதிருத்தலும் தான் அவசியமாகிறது. இப்ப என்னை பற்றி என்ன சொல்லணும்னா, என் மனைவி, நான் என் மனைவிக்கு எப்படி விட்டு கொடுக்கிறேன் என்றால், பெரிய விஷயங்கள் பற்றி மட்டுமே நான் பேசுவேன், சிறிய விஷயங்களை அவர் கையாண்டு கொள்வார். பெரிய விஷயங்கள்னா என்னது? சட்டசபை தேர்தல், அரசியலமைப்பு சட்டம், இதெல்லாம் யாருக்கும் சம்மந்தமில்லாத விஷயங்களை நான் பேசுவேன். வீட்டுல துணி வெளுக்க போடுறதுல இருந்து டாக்ஸ் கட்டுறது வரை மனைவி பார்த்துக்கிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். ஆனால் அதுதான் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது. முன்னாடியெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவோம். பழமொழியில ஒரு ஜோக்கா நினைச்சு சொல்லுவோம். மனைவி கிட்ட கேட்பாங்களா, இந்து சமயத்தில் இரண்டு விதமான விரதங்கள் உண்டு. ஒன்று திருவாதிரை விரதம், ஒன்று வரலட்சுமி விரதம். கணவன் மனைவிட்ட கேட்பாங்களா, எதுக்குமா இந்த விஷயம் ரெண்டு விரதங்கள் இருக்கிறேன்னு? மனைவி சொல்லுவாங்களா, எல்லாம் நீங்க நல்லா இருக்கணும்னு தாங்க நான் இந்த விரதம் இருக்கிறேன். கணவன் அமைதியா சொல்லுவானா, நீ மௌன விரதம் இருந்தா நான் நல்லாவே இருப்பேம்மா, இந்த ரெண்டு விரதத்தையும் ஏன் கஷ்டப்பட்டு இருக்கிறேன் ஏங்கிறது மாதிரி.
அதை விட முக்கியம் வாழ்க்கையில் புரிதல். இன்றைக்கு கணவன் மனைவி இடையே புரிதல் என்பது அருகிவிட்டது. நான் முதலிலேயே சொன்னது போல இந்த அந்த புரிதலுக்கும் அறிவுக்கும் பெரிய சம்பந்தம்லாம் கிடையாது. ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு தவளையை பற்றி ஆராய்ச்சி செய்கிறாரு. பயிற்சி பெற்ற தவளை, அந்த தவளையின் ஒரு காலை வெட்டுகிறார், ஜம்ப் என்கிறார், குதிக்கிறது. இரண்டாவது காலை வெட்டுகிறார், ஜம்ப் என்கிறது என்கிறார், குதிக்கிறது. மூன்றாவது காலை வெட்டுகிறார், ஜம்ப் என்கிறார், குதிக்கிறது. நாலாவது காலை வெட்டுகிறார், ஜம்ப் என்கிறார், குதிக்க மாட்டேங்குது. நாலு காலை வெட்டிட்டா எங்க போட்டு குதிக்க? உடனே அவர் ரிப்போர்ட் எழுதுறாரு, தனது ஆய்வின் முடிவு, நான்கு கால்களையும் வெட்டி விட்டால் தவளைக்கு காது கேட்காது. அப்போ இந்த புரிதல்ங்கிறது எது மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அந்த புரிதல் இன்றைக்கு நமக்கு வேணும். கணவன் மனைவியிடையே புரிதல் என்கிறது மிக அவசியமான ஒன்று. அதே மாதிரி சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மைங்கிறது மிக மிக அவசியமானது. எழுத்தாளர் பேச்சாளர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களிடம் இந்த தென் இந்த சகிப்புத்தன்மை பேசி கொண்டிருக்கும் போதுதான் அவர் சொன்னாரு, நீங்க வீட்டுல மட்டும் சொல்லாதீங்க, எல்லா இடத்துலயும் சகிப்புத்தன்மை வேணும். எனக்கிட்ட ஒருத்தர் வேலை பார்த்தாரு, எங்க பாஸ் டிரான்ஸ்பர் ஆகி அமெரிக்கா போனாரு. அப்போ அவருக்கு வந்து அமெரிக்கா போறாரு, எங்க கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃபை வந்து அந்த லக் அவருடைய லக்கேஜ் எல்லாம் கொண்டு போக ஏர்போர்ட்டுக்கு போறோம். அப்போ அவர் சொல்றாரு, லக்கேஜ் பத்திரம், கீழே விழுந்துடக்கூடாது, கண்ணாடி சாமானெல்லாம் ஒட்டுக்கு இருக்கு, நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டே வராரு. அந்த கடைநிலை பணியாளர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. கடைசியில ஒரு வழியா அந்த பிளைட் ஏற்றி போயிட்டாரு. அவர் போன பிறகு இவர்கிட்ட கேட்டேன், உனக்கு கோபமே வரலையா, உன்னை இவ்வளவு தூரம் பேசினாருன்னு கேட்டேன், இவ்வளவு சகிப்புத்தன்மை உனக்கு இருக்கேன்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு சகிப்பு எனக்கும் கோபம்லாம் வரும், ஆனால் அந்த சகிப்புத்தன்மையை நான் வேற வழியில வெளிப்படுத்திடுவேன். எப்படிங்க கேட்டார். அவர் அமெரிக்கா போறாரு, நமக்கு பாசா இருந்தவர், அவருக்கு சாமான்லாம் ஜப்பான் போகுதுன்ட்டாரு. இவர் லக்கேஜை மாத்தி அனுப்பிட்டார். அது மாதிரி சகிப்புத்தன்மை என்பது மிகவும் அவசியம், மிகவும் அவசியம். கொஞ்சம் வயதாகி கொண்டிருக்கிறவர்கள், என்ன மாதிரி ஹென்றிய மாதிரி உள்ளவர்கள், மனைவி தயவு இல்லாமல் இயங்க முடியாது. அதை வந்து கம்பீரமா வெளியில சொல்லாம வேணா இருக்கலாம், ஆனா நடக்கிறதுக்கு ஆள் வேணும், கண்ணுல மருந்து ஊத்துறதுக்கு ஆள் வேணும், மருந்து மாத்திரை மருந்து நமக்கு எல்லா மாத்திரையும் ஒரே நிறமாக தெரியும், எந்த மாத்திரை எதுவுமே தெரியாது. அப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சு தர மனைவியின் துணை வேண்டும். மனைவியின் துணை இல்லாமல் இளமையில் கூட வெற்றி பெற்றவர் கிடையாது. நீங்க வந்து பாரதி எடுத்துக்கிடுங்க, செல்லம்மா என்ற ஒரு கேரக்டர் இல்லைன்னா பாரதியார்?
யாருமே இல்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் பாரதியை தூக்கி பிடிச்சவங்க அவங்க. புதுவையில வந்து அரிசியை கடன் வாங்கி அவர் புதுச்சேரியில இருக்கும்போது வாங்கி கொண்டு வச்சுட்டு குளிக்க போயிட்டு வராங்க. அதை காக்கை குருவிக்கு போட்டுடுறாங்க. போட்டோன்னு வந்து பாக்குறாங்க, குளிச்சுட்டு வந்து அரிசியை காண எங்க பாரு, காக்கை குருவி எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. செல்லம்மா பாரதி அதை குறித்து எழுதுகிறார், இவருடைய சந்தோஷத்தை கெடுப்பதா அல்லது இவருக்கு எடுத்து சொல்வதா என்றே எனக்கு புரியவில்லை. அப்ப எவ்வளவு சகிப்புத்தன்மை பாருங்க செல்லம்மா பாரதிக்கு. அது மாதிரி மிக வறுமை. அவர் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு சேர் இருக்கு, அந்த சேரை கொண்டு போய் வித்துடுறா, விற்க போறாங்க செல்லம்மா. அப்போ எதிர் வீட்டுக்காரங்க சொல்றாங்க, அவர் உட்கார்ந்த சேராச்சே, அதை எப்படிங்க விற்கலான்னு. அப்பமும் செல்லம்மா அவரை விட்டு கொடுக்கல. சொல்றாங்க, இதுக்கு இந்த சேருக்கு நீங்கள் மூன்று ரூபாய் தர வேண்டும் நாற்காலிக்கு. இல்ல, அவர் வந்தா கோவப்பட, இல்லைங்க, சிங்கம் வந்து சிம்மாசனம் இல்லாமலும் இருக்கும் என்கிறார் செல்லம்மா. தன் சொந்தக்காரர்கள் எல்லாம் அவரை வெறுத்த போது அவர்களிடம் போய் பேசியவர் செல்லம்மா. அவர் வந்து சொல்றாரு, நான் ஒரு புத்தகங்கள் நாற்பது புத்தகங்கள் வைத்திருக்கிறேன், அதை பிரசுரிக்க வேண்டும், இதற்காக நான் தமிழ் பண்ணை என்ற ஒரு நூலை கொண்டு வர, பதிப்பகத்தை கொண்டு வர போகிறேன் என்று சொல்கிறார். ஆனா அதற்குள்ள இறந்துடுறாரு. அவர் வாழ்நாளுக்கு பிறகு ஒரு பதிப்பகத்தை பாரதி பெயரில் உருவாக்கியவர் செல்லம்மா. யோசிச்சு பாருங்க, அந்த செல்லம்மா இல்ல இல்லாமல் இருந்திருந்தால் பாரதி எழுந்திருப்பாரா? அதே போலதான் காந்தியடிகள். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வர்ற நபர்ல அந்த ஆளும் ஒரு ஆளு காந்தியும். அந்த காந்தியடிகளும் ஒருவேளை காந்தியடிகளும் கஸ்தூர்பாவும் ரயில் ஒரு வெளியூருக்கு ரயிலில் பயணிக்கும் போது ஒரு ரயில் நிலையத்தில் ரயில் நிற்கிறது. மகன் பார்த்துடுறான். அவருடைய ஒரு போதை பழக்கத்திற்கெல்லாம் அடிமையான மகன் அவரை பார்த்து விட்டு கை காணிக்கிறான். இது பிளாட்ஃபார்ம்ல இருந்து இவர் ஆசையோடு இறங்குறாரு, காந்தியும் கஸ்தூரிபாவும். அப்ப அவன் பாக்கெட்ல வச்சிருந்த ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து, அம்மா இந்தாருங்கள். உடனே காந்தி ரொம்ப கிண்டலாட்டு, எனக்கு இல்லையா அந்த ஆப்பிள் பழம், உனக்கு எதுக்கு தரணும், எங்க அம்மாவால தானே நீ என்கிறாரு. அவருடைய வரலாற்றில் இது எப்படி பதிவு செய்யப்படுகிறதுனால், காந்தி என்றைக்குமே இவ்வளவு வேதனைப்பட்டு இறங்கியவர் மீண்டும் அந்த ரயிலில் ஏறி உட்காரவில்லை, உட்கார்ந்தது கிடையாது. அவ்வளவு வேதனையோடு அவர் ரயில்ல போய் உட்கார்றார். ஆக ஒரு வெற்றிக்கு பின்னால் வந்து பெண் மனைவி இருக்கிறாள் என்பதை ராம்குமார் ராஜ்குமார் ராம்குமார் சார் பேசுனதுனால இவ்வளவு பேச வேண்டியது இருந்தது. அதாவது மனைவி எப்படி நினைச்சுக்கலாம், நம்மெல்லாம் ஒரு மரத்தின் கிளைகள் மாதிரி ஆட்டம் போடும், காத்தடிச்ச ஆட்டம் போடும், மழையில நனையும், வெயில் வந்தா வருதும். ஆனால் மனைவிங்கிறது வேர் மாதிரி சத்தம் சத்தம் இல்லாமல் இருந்து அந்த மர மரத்தை உயிர் வாழ்வித்துக் கொண்டிருக்கும். அப்படிதான் இந்த இல்லற வாழ்க்கையும். இந்த தம்பதியினர் அடுத்தது முத்து விழா, மணி விழா, பொன் விழா, மரகத விழா, நீல சஃபயர் விழா, பிளாட்டினம் விழா, பவள விழா, நூற்றாண்டு விழா கொண்டாட வாழ்த்துகிறேன். அடுத்தது இந்த நூலை பற்றி நாமும் நாடும் சுருக்கமா முடிச்சிடுறேன். இந்த நூலை பற்றி நான் பேச போறதே இல்லை. ரெண்டு தடவை நான் அந்த நூலை படித்தேன், அது கணேசன் சாருக்கும் தெரியும். இந்த நூலை உருவாக்கும் போது மிக மிக பதட்டத்துல இருந்தார் அவர். நான் அவரை ஆற்றுப்படுத்தினேன். எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டாரு. இதை இப்படி செய்யலான்னு சொல்லும் போதும் கேட்டுக்கிட்டாரு, அப்படி செய்யலான்னு சொல்லும் போதும் கேட்டுக்கிட்டாரு. அப்பந்தான் நான் ஜா ஜாக்கிரதையான ஆளானேன். ஆகா, நம்ம இதுல வந்து தப்பு பண்ணிடக்கூடாது, யோசனையோடு நின்று விடக்கூடாது, சரியான வழிகாட்டுதலும் வேண்டும் சொல்லிட்டு அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு கட்டுரையும் வரிசைப்படுத்துவதில் ஆரம்பித்து நானும் அதன் வெளியீட்டாளரும் அதிக அக்கறை எடுத்துக்கிட்டோம். புக்கு வெளிவருவது வர அவர் பட்ட பதற்றம் என்பது முதல் குழந்தைக்காக பிரசவ வார்டின் வெளியே இருக்கும் கணவர் மாதிரி பதபடத்த படபடத்தாரு கணேசன் சார் அவர்கள். ஆனால் இதுல ஒண்ணு சொல்லிக்கணுங்க, இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய சாதனை தான். ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது முதல்ல கட்டுரை எழுதணும், அடுத்தது தப்பு இல்லாம எழுதணும், அடுத்தது அளவோடு எழுதணும், அடுத்தது பிழை பார்க்கணும், அடுத்தது லேஅவுட் போகணும், லேஅவுட் போய் பிழை பார்க்கணும், அதுக்கு பிறகு வடிவமைப்பு இருக்கு. எல்லாமே சேர்ந்து வரும்போது மிக சிரமமான ஒன்றான விஷயம். ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது அவ்வளவு இயல்பானதாக இல்லை. இன்னைக்கு உள்ள சூழல்ல அந்த புத்தகத்தை வாங்கி படிப்பவர்கள் மிகவும் அரிதாக்கி விட்டார்கள். அவர்கள் அதை காகிதமாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அதன் பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்களையோ உழைப்புகளையோ சொல்வதில்லை. இதுல வந்து இருபது கட்டுரைகள் இருபது கட்டுரைகள் இருக்குது. நான்கு பெருந்தலைப்புகளுக்கு கீழே எழுதியிருக்காரு. ஒரு கட்டுரை எப்படி இருக்கணும்? நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து கட்டுரை எழுதிட்டு இருக்கிறேன். சுமார் பதினையாயிரம் கட்டுரைகள் பிரசுரமாயிருக்கிறது. அந்த கட்டுரையில தவிர்க்கப்பட வேண்டிய ஒற்றுப்பிழை, எழுத்துப்பிழை, சொற்பிழை, தொடர்பில்லாமை, மரபு பிழை, நடை நடை தெளிவின்மை, இது எதுவுமே அந்த புத்தகத்துல இல்லாம இருக்கு. புத்தகம் வந்து கிளியரா இருக்கு. அவர் ரவீந்திரநாத் தாக்கூர் சொல்ற மாதிரி கிறிஸ்டல் கிளியர் வாட்டர்ல இருக்க மாதிரி கிளியரா இருக்கு. அதே மாதிரி ஒரு கட்டுரை நூல் எப்படி இருக்கணும்? அது ஒரு இலக்கியம்தான். கட்டுரை நூலும் உரைநடை இலக்கியம்தான். அது வந்து சுருக்கமா இருக்கணும், ஐநூறு வார்த்தைகளுக்கு இருக்க இருக்கணும். நீங்க ஒரு கட்டுரையை வந்து ஒருத்தரால எவ்வளவு நேரம் வாசிக்க முடியும்? அதுதாங்க கணக்கு. ஒரு மூணு பக்கம் நாலு பக்கம் வாசிக்க முடியும், அதுக்கு மேல யாருமே வாசிக்க மாட்டாங்க. ஒரு அதிர்ச்சியான விஷயமோ சந்தோஷமான விஷயமோ இருபது நிமிடங்களுக்கு மேல் நீடிக்காது என்பதுதான் விதி. அதே மாதிரி கட்டுரைகளும் ஐநூறு வார்த்தைகளுக்குள் இருக்க வேண்டும். ஒரு கருத்தை மட்டும் ஒரு கட்டுரை சொல்ல வேண்டும். தலைப்பில் தொடங்கி படிப்படி படிப்படியாக தகவல்களை கோர்த்து ஒரு பாம்பு ஊர்ந்து போகும் பாருங்க, சர சர சரன்னு, அது மாதிரி போகணும். பொருத்தமில்லாத விஷயங்களை விலக்கிடணும். முதன்மை கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாத்தையும் விட எளிய செறிவான அழுத்தமான வார்த்தைகள் கட்டுரை இருக்க வேண்டும். பாத்தீங்கன்னா அந்த எளிய வார்த்தை வார்த்தைகள்னா, நான் இன்னைக்கு கட்டுரை எழுதுறேன், புத்தகமாகுது, ஒரு ஏழு புத் ஏழு இதழ்களில் கட்டுரை எழுதிட்டு இருக்கிறேன். அந்த புக் எழுதும் போது ஏழு வார்த்தைகளுக்கு மேல் ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்றது இல்லை, அவ்வளவுதான். அதாவது வாசித்த பிறகு கடந்து போயிடணும் ஒருத்தர். என்னன்னு திரும்பி ரிவர்ஸ் பண்ணி பார்த்தாச்சுன்னா அது எழுத்தின் தோல்வி. இதை எல்லாமே இந்த நூல்ல மிக தெளிவாக இருக்கிறது. கடைசியாக நான் ஒரு ஒரு புத்தகத்தை நான் எழுதும் போது இதுவரை ஐம்பத்தேழு நூல்கள் வெளியாகி இருக்கின்றன, மூன்று நூல்கள் எழுத்தில் இருக்கின்றன. ஒரு ஒரு நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நான் மூன்று கேள்விகள் கேட்டுக்கொள்வேன் எனக்குள்ளுக்கு. ஒரு புத்தகத்தை ஃப்ரேம் பண்ண போறோம், அடுத்தது டிசம்பர்ல ஒரு புத்தகம், செப்டம்பர்ல ஒரு புத்தகம்னா மூன்று விஷயங்களை எனக்குள் எழுப்பிக் கொள்வேன். முதல் கேள்வி, இந்த புத்தகம் இப்போதைக்கு தேவையா? இரண்டாவது கேள்வி, இந்த புத்தகம் மற்ற புத்தகங்களிலிருந்து எவ்வாறு மாறுபட்டிருக்கிறது, இதை இதே மாதிரியான புத்தகங்களிலிருந்து எவ்வாறு மாறுபட்டிருக்கிறது? மூன்றாவது, இந்த புத்தகத்தின் வாசகர்கள் யார்? இந்த மூன்று கேள்விக்கும் விடை தெரியவில்லை என்றால் நான் எழுதிய புத்தகங்கள் இரண்டு புத்தகங்களை பாதியில் கூட நிறுத்தி இருக்கிறேன். மதுரை சினிமான்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதுல எனக்கு இந்த மூன்று கேள்விக்குமான விடை வரவில்லை, புத்தகத்தை பாதியோடு நிறுத்திவிட்டேன். அதே போல ஒரு ஆன்மீக புத்தகம், இரண்டு புத்தகங்களும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. இந்த மூன்று கேள்விகளுக்கு விடையும் இந்த புத்தகத்தில் காண முடிகிறது. எனவே தான் சொல்கிறேன், ஒன்று கட்டுரையின் அமைப்பு, ஒன்று கட்டுரையின் வரமுறை, மூன்று ஒரு கட்டுரை எப்படி இருக்க வேண்டும் என்பதன் தன்மைகளை எல்லாம் இந்த நாமும் நாடும் நூல் கொண்டிருக்கிறது. ஆக சிறந்த நூல்களில் ஒன்றாக இதை கருதலாம்.
நம்ம இவ்வளவு பேர் வாசிப்பவர்கள், பேராசிரியர்கள், கல்வித்துறை சார்ந்தவங்களாம் வந்திருக்கீங்க. நான் வைக்கும் கோரிக்கை, உங்கள் தலைமுறையை வாசிக்க சொல்லுங்க. தயவு செய்து வாசிக்க சொல்லுங்க. தினமும் ரொம்ப நேரமெல்லாம் வேண்டாம், ஒரு இருபது நிமிஷம் வாசிக்க சொல்லுங்க. நான் தினமும் மூன்று மணி நேரம் வாசிக்கிறேன், ஒரு மணி நேரம் எழுதுகிறேன். எனக்கு ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுள் சொன்னா எனக்கு ஒரு ஆர்த்தரைட்டிஸ் வலி இருக்கு, தூக்க முடியாது. அப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு ரெண்டு மணிலிருந்து மூன்று மணி நேரம் வாசி வாசிக்கிறேன். பிறகு அந்த வாசித்ததை ஒரு நான்கு நாட்களுக்கு பிறகு ஒரு தரமான கட்டுரையாக தயாரித்து விடுகிறேன். ஆதலால் வாசியுங்கள். பில்கேட்ஸ் கூட சொல்லியிருப்பாரு, வெற்றிக்கான ஐந்து மணி நேர விதி. இந்த ஐந்து மணி நேர விதி என்பது என்ன என்றால், தினமும் ஒரு மணி நேரம் வாசியுங்கள் போதும். தினமும் ஒரு மணி நேரம் வாசியுங்கள், அது உங்களுக்கு வெற்றியை தரும். நான் ஆண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்களை படிக்கிறேன்னு பில்கேட்ஸ் சொல்லியிருப்பார். நம்ம அப்படியெல்லாம் வரைமுறையெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாசிப்பது வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்களை சொல்லி தரும். நல்ல விஷயங்களை நம்ம அறிவுபூர்வமாக்கும், சவால்களை எதிர்கொள்ள வைக்கும். இன்னெல்லாம் இதெல்லாத்தையும் விட பெரிய விஷயம், இந்த குடும்ப விழாவா இது நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இந்த குடும்ப விழாவில் குடும்பத்தில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தும். மனைவிட்ட சண்டை போடணும்னு தோணும்னு வச்சுக்கிடுங்களேன், எய்த்து பேசுறாங்க, நம்ம பேசணும்னு தோணும் போது ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு மூலையில போய் உட்கார்ந்துருங்க, நிம்மதியா போயிடும். படிச்சதாகவும் இருக்கும், அந்த சண்டையின் வீரியத்தையும் நாம் குறைத்து கொள்ளலாம். ஆக வாசிப்பு என்பது உங்களை வந்து அன்றாட செயல்களில் வாசிப்புக்கு ஒரு இருபது நிமிடமாவது ஒதுக்குங்கள். எதுக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குறோம், இதுக்கு இவ்வளவு நேரம், இருபது நிமிஷம் வாசிப்போம். என்ன வாசிக்கணும்லாம் பார்க்காதீங்க, எதுனாலும் வாசிங்க. ஒண்ணும் கிடைக்கலன்னா குமுதம் கூட வாசிங்க. புதுசா வந்திருக்க நடிகை யாருன்னு தெரியும், வாங்குற சம்பளம் எவ்வளவுன்னு தெரியும், அடுத்த வர்ற படம் யாருன்னு தெரியும், கவர்ச்சி நடிகை யாருன்னு தெரியும், குடும்ப நடி குடும்ப பங்கா நடிகை யாருன்னு தெரியும். ஆக வாசிப்பதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். அதே மாதிரி எழுதணும். எழுதுவதும் வாசிப்பிற்கு அடுத்த கட்டம் எழுதணும். நான் அந்த வாசிப்பையும் எழுத்தையும் ஒரு இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று ஃபாதர் பிரிட்டோ அவர்களிடம் பேசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசி கொண்டிருக்கும் போது கூட அதை சொல்லுவேன். ராஜன் சார் கூட என்ன சில முன்னாடி எல்லாம் அவருக்கு தினமுமே எப்பவும் பேசும் சமயம் சொல்லுவேன், சார் நீங்க ஒரு கட்டுரை எழுதலாமே. அவர் இப்ப பேசியதையே விட்டுட்டாரு. ஏதாவது சொன்னா எழுத சொல்லுவாருன்னு சொல்லி அவர் விட்டுட்டாரு. ஆக எல்லாரும் எழுதணும். ஏன் எழுதணும்? ஏன் எழுதணும்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூகம் சார்ந்து கட்டுரைகள் வருவது மிக அரிதாகி விட்டது. பாருங்க பாருங்க, ஹிந்து பாருங்க, தினமலர் பாருங்க, எந்த பத்திரிகைனாலும் பாருங்க, அன்றைய பிரச்சனை அன்றைய பிரச்சனை சொல்லப்படுகிறது, அதற்கும் தீர்வு சொல்லப்படவில்லை. பெரும்பாலான கட்டுரைகளில் பிரச்சனைகள் மட்டுமே சொல்லப்படுகின்றதே தவிர தீர்வுகள் சொல்லப்படுவதில்லை. அதனால் நீங்க என்ன செய்யுங்க, எழுதுங்கள். அதற்கு என்ன தீர்வாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் யோசி இது இருக்குது, சிந்தனை இருக்குது.
முதல்ல இந்த நூல்கள் வந்து முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா, நாம் எழுதவில்லை என்றால் இந்த சமூக பிரச்சனையை யார் எழுதுவார்கள்? கணேசன் சார் நாலு தலை பெருந்தலைப்புகள்ல இருபது கட்டுரைகள் தந்திருக்கார். நலிந்தோர் உரிமை, குழந்தைகள் உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். கல்வி உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். கல்வி உரிமை பற்றி இந்த இந்த நூல் எந்த வகையில் மற்ற வகைகளில் இருந்து வேறுபட்டிருக்கிறது என்றால் கல்வி உரிமையை அதிகம் கவனம் செலுத்தப்பட்ட ஒரு நூலாக இதை கருதலாம். இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சமூகத்திற்காக எழுதவில்லை என்றால் யாருமே எழுதப்பட எழுத மாட்டாங்க. காரணம், அந்த எழுதாத நேரத்தில் என்ன செய்யலாம் செய்வாங்கன்னா, வேறொரு சமூகம் இந்த இடத்தை ஆக்கிரமிக்கும். ஆக்கிரமித்த பிறகு சொல்றதுக்கே ஆள் இருக்காது. யாரு எழுதுவாங்க, யாரு சொல்லுவாங்கன்னு இருக்காது, ஆள் இருக்காது. அவர்கள் சொல்லுவதுதான் வேதமாக இருக்கும், இதிகாசமாக இருக்கும், உபநிடதமாக இருக்கும், இன்றைய கால வரையறையாக இருக்கும். அதற்கு நாம் இடம் கொடுக்க போகிறோமா? யோசிங்க. எதுனாலும் எழுதுங்கள். சுஜாதா சுஜாதா கிட்ட நான் பணியாற்றி இருக்கிறேன். அவர் சொல்லுவாரு, துணி கணக்கையாவது எழுத சொல்லணும்ப்பா என்பாரு. வண்ணானுக்கு துணி போட்ட கணக்கையாவது எழுத சொல்லணும். எழுத்து என்பது அவ்வளவு உங்களை கூர்திட்டும், உங்களை யோசிக்க வைக்கும், உங்கள் வாழ்க்கையை செம்மையாகும். அதனால எழுதுங்கள். அதே போல கணேசன் அவர்களுக்கும் ஒரு சா ஒரு சின்ன வேண்டுகோள். அருமையான புத்தகத்தை தந்திருக்கிறீர்கள், தொடர்ந்து இது போன்ற புத்தகத்தை தாருங்கள். நீங்கள் எழுத தெரிகிறது உங்களுக்கு என்றவுடன் சில பதிப்பாளர்கள், முருகேசன் ஐயாவை சொல்லல, சில பதிப்பாளர்கள் வந்து வாழ்க்கை வரலாறு எழுதுங்க, இது எழுதுங்க, சினிமா பத்தி எழுதுங்க, ஆன்மீகத்தை பற்றி எழுதுங்க, ஆன்மீகம் வேற மதம் வேற, மதத்தை பற்றி எழுதுங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அது விற்பனைக்கு உகந்ததாக இருக்கும். அரசியல் எழுதுங்கன்பாங்க. நாம் எழுதலாம், அரசியல் எழுதலாம், ஆனால் அது கருத்தியல் இருக்க வேண்டும். ஆன்மீகம் எழுதலாம், அதில் மதம் இருக்கக்கூடாது. கொள்கையில்லா அரசியலும் நமக்கு தேவையில்லை. எழுதுவதில் நான் இதைத்தான் எழுதுவேன் என்பதை வரையறுத்துக் கொள்ளுங்கள். நான் கிட்டத்தட்ட எழுத்து பணியில் வந்த முறை எனக்கு வந்திருக்க வந்திருக்கும் வந்த ஒரு ஆஃபர் எல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா ஒரு எழுபது புத்தகங்கள் வந்திருக்கும். நான் அதில் ஐம்பத்தேழு தான் எடுத்திருக்கிறேன் என்றால் இம் அந்த மண் சார்ந்தும் மக்கள் சார்ந்தும் மனிதம் சார்ந்தும் எழுதுகிறேன். இதை தவிர நான் எதுவுமே எழுதுவதில்லை. அது மட்டும் இல்லாமல் நான் எழுதும் புத்தகங்களுக்கு பணம் வாங்குவதில்லை. காரணம், பதிப்பகத்தார் புத்தகத்தை அதிக விலைக்கு வைப்பதால் அது சாதாரண மனிதனை எட்டாமல் சென்று விடுகிறது. இன்னைக்கு பக்கத்துக்கு இத்தனை காசுங்கிறத நிர்ணயிக்க வந்துருச்சு. அடுத்த வரிக்கு எத்தனை காசுன்னு வருதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போயிருது. ஆதலால் புக் புத்தகத்தை வாசிப்பதற்கு ஏற்ற சாதாரண மக்களும் அதற்குரிய விலை கொடுத்து வாங்குவதற்கேற்ற வகையில் வைப்பதற்காக நீங்கள் எதிர்காலத்தில் நிறைய புத்தகங்கள் வேண்டும். தயவு செய்து சமூகத்திற்காக உங்கள் பணி தொடர்ந்து உங்கள் பணி தொடரட்டும். இது ஒரு ஆழமான ஒரு பணி, அக்கறையுள்ள ஒரு பணி. நீங்களும் கணேசன் தம்பதியினர் பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ்க என்று பெருமாளை பெரியாழ்வார் வாழ்த்துவார் என்று ஒரு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தைகளால் நான் வாழ்த்தி நிறைய எழுதுங்கள். இந்த சமூகம் மாண்புறட்டும், மேன்மையுறட்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.